நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் வரலாறு. சென்னை நங்கநல்லூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஆதிவ்யாதிஹர பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயில் அதன் பிரமாண்டமான ஆஞ்சநேயர் சிலைக்காக புகழ் பெற்றது. இந்த கோயிலின் முக்கிய தகவல்கள் பின்வருமாறு. முக்கிய அம்சங்கள்: மூலவர் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், விஸ்வரூப அதிவ்யாதிஹார ஸ்ரீ பக்த ஆஞ்சநேய சுவாமி. சிலையின் உயரம் 32 அடி உயரம். சிறப்பு: இச்சிலை ஒரே கருங்கல்லால் செதுக்கப்பட்டதாகும். வரலாற்றுச் சுருக்கம். தொடக்கம்: ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்ட பக்தர்களைக் கொண்ட ஸ்ரீ மாருதி பக்த சமாஜம் அறக்கட்டளை (Sri Maruthi Bhaktha Samajam Trust) இந்த கோயிலை அமைக்க விரும்பியது. இதற்கான நிலம் 1985- இல் வாங்கப்பட்டது. சிலை நிறுவுதல்: 1989ஆம் ஆண்டில் 32 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. காஞ்சி மகா பெரியவர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் ஆசிகளுடன் இச்சிலை நிறுவப்பட்டது. வந்தவாசிக்கு அருகில் உள்ள பரமநல்லூரில் இருந்து கொண்டுவரப்பட்ட ஒற்றை பிரமாண்டமான கல்லில் சிற்ப கலாரத்னம் முத்தையா ஸ்தபதி என்பவரால் சிலை செதுக்கப்பட்டது. குடமுழுக்கு கும்பாபிஷேகம். சோகஸ்மேலி கோயில் கட்டுமானம் முடிவடைந்து 1995ஆம் ஆண்டில் குடமுழுக்கு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. தற்போதைய நிர்வாகம்: இந்த கோயில் தற்போது தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. கோயிலின் தனிச்சிறப்புகள்: மூலவரான ஆஞ்சநேயரைத் தவிர இந்த கோயிலில் ஸ்ரீராமர், கோதண்ட ராமர் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணர், ருக்மிணி, சத்யபாமாவுடன் ஆகியோருக்கும் தனிச்சன்னதிகள் அமைந்துள்ளன. அனுமன் இராமாயணம் மற்றும் மகாபாரதம் ஆகிய இரண்டு இதிகாசங்களிலும் இருப்பதால் இந்தச் சன்னதிகள் அதற்கு அடையாளமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆஞ்சநேயர் இங்கே ஆதிவியாதிஹர பக்த ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது மன மற்றும் உடல் ரீதியான துன்பங்களை போக்குபவர் என்று நம்பப்படுகிறது. நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் தமிழ்நாட்டில் உள்ள புகழ்பெற்ற மற்றும் முக்கியமான ஆஞ்சநேயர் கோயில்களில் ஒன்று.